என்ன இன்னும் உங்க அக்கா கறியை காணும்? காலேஜ் சேர்ந்ததும் சேர்ந்தா நேரத்தோடி வரவே மாட்டேக்கா. வீட்டுக்கு வர வரைக்கும் வயிற்றுல நெருப்பு கட்டிட்டு இருக்க வேண்டியதா இருக்கு. ஏற்கனவே எங்க காலேஜ்ல ஒரு பையன் உள்ள சண்டை போட்டு கிடக்காமத்தியா?
அதெல்லாம் சகஜம்மா, காலேஜ்னா அப்படித்தான் இருக்கும். அடுத்த வருஷம் நானும் அக்கா காலேஜ் தான்.
செருப்பு கொண்டு அடிப்பேன் உன்னைய வந்து பொட்டை பிள்ளை மட்டும் படிக்கிற காலேஜ்ல தான் போட போறேன். ஏம்மா அவளை சேர்த்துக்கிட்டே இங்க ஒரு நாளும் இது பயந்துட்டு கிடக்க வேண்டியதா இருக்கு.
தூரம் ஓடிற, நானும் அங்கே தான் போய் படிப்பேன்.
ஆமா, அடுத்து உன் பின்னாடி ஒருத்தன் வந்து சண்டைக்கு நிற்பான். நாங்கெல்லாம் அவங்க வந்து அவங்ககிட்ட காலைல விழுந்து மன்னிப்பு கேட்கணுமோ? பேசாம அம்மா சொல்றதை கேட்டு ஏறி.
ஆமா, எப்பவுமே அக்காவுக்கு தான் அவ ஆசைப்பட்டதெல்லாம் நடக்கும், எனக்கு மட்டும் நடக்காது.
ஆமா, பெரிய ஆசை ஆசை பூசன்ட்டு ஒரு போன் ஒன்று பண்ணணும். அதான்டி உங்க அப்பாவுக்கு ஒண்ணு விட்ட அக்கா ஒருத்தி இருந்தால மல்லிகா, அவள் ரொம்ப உடம்பு சரியில்லாம கிடக்காளாம். என்னன்னு தெரியல, கேட்கணும். ஹலோ ஹலோ, அண்ணா பங்கச்சி பேசுற மல்லிகா, உடம்பு சரியாட்டாட்டி? ஐயா என்ன சொல்லுதீங்க? மல்லிகா செத்துட்டாளா? அட கடவுளே. ஐயா நான் துஷ்டிக்கு கிளம்புதேன் கிளம்புதேன். பாடிய படுப்பியோ? நாளைக்கு தானே நான் கிளம்பி வந்துருதேன் வந்துருதேன். அட கடவுளே,
என்னாச்சுமா?
மல்லிகாத்த செத்துட்டாம்லாட்டி. உடம்பு சரியில்லாம இருந்தல்ல, ஒரு எட்டு போய் பார்த்துருக்கலாம். உங்க அப்பாட்ட எம்பிட்டோ சொன்னேன், அது சண்டை கிண்டைன்ட்டு போடாம பண்ணிட்டாரு. செத்துட்டா. துஷ்டிக்கு போகணும். நாளைக்கு காலையிலே மொத பஸ்ஸை பிடிச்சி போயிடணும். உங்களை எல்லாம் பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பி விட்டு.
நான் அவங்கள அவ்வளவா பார்த்ததே இல்லைம்மா.
ஆமா, யார் நம்ம வீட்டுக்கு சொந்தம் பந்தன்னு வந்து நின்னாலுவோ ஒருத்தி வரமாட்ட சொந்தக்காரிய. ஏதோ இந்த nettavalli கீதா இழிச்சக்கான்னு என் ஃப்ரெண்டு மாறும் இருக்க போய் ஏங்க தான் ஓடுது. இல்லைன்னா சொந்தமும் இல்லாம ஃப்ரெண்டும் இல்லாம நம்மளும் அனாதையா நிக்கணும். சொந்தக்காரியவ என்னத்துக்கு இருந்து வேஸ்ட்.
நான் லீவு போடணுமாம்மா?
லீவு போட மொத ஆளா அலைவிய, ஒரு லீவும் போட வேண்டாம். உலக பள்ளிக்கூடத்துக்கு பேரு. இந்த வந்துட்டு வந்துட்டா சிரிச்ச மூஞ்சடி வாரா. என்னட்டி காலேஜ் முடிய நேரிட்டு பேக்க காணோம். பேக மறந்துட்டம்மா. என்ன ஒரு மாதிரி கிறுக்கு மாதிரி பேசிட்டு இருக்கா? பேக மறந்து வச்சுட்டு வரலாமா படிக்கிற பிள்ளை. என்ன டிட்டி உனக்கு? ஒண்ணும் இல்லம்மா, காப்பி கொடுமா. ஏட்டி மெண்டல், மல்லிகாத்த செத்து போயிட்டா தெரியுமாட்டி? நாளைக்கு துஷ்டிக்கு போறேன். நீ வேணா காலேஜ் லீவ் போட்டாரியா? மல்லிகாத்த செத்து போயிட்டா. ஏன் பியாதி எடுப்பா? மல்லிகாத்த செத்துட்டாங்க பல்ல பல்ல காட்டுதால. ஏன்டி உனக்கு கொடூர புத்தி? மல்லிகாத்த பாவம், மல்லிகாத்த செத்துட்டு. எங்க இருந்து உனக்கு இந்த கெட்ட புத்தி வந்தது? மல்லிகாத்த செத்துட்டா செத்துட்டான்னு பல்ல பல்ல இழுக்கால பியாதி எடுப்பாளுவோ.
ஏட்டி என்னாச்சு, எதுக்கு சிரிச்சிட்டு கிடக்க? செத்து போனதை கேட்டு.
நான் சிரிக்கல, நான் வருத்தமா சொன்னேன் மல்லிகாத்த செத்துட்டாவோ. ஏ கடவுளே, இந்த பிள்ளைக்கு ஏன் இப்படி ஒரு புத்தி போச்சு? ஏட்டி இவள பாரு என்ன பண்ணிட்டு இருக்கான்னு.
ஏன்டி சும்மா சும்மா சிரிக்க?
தெரியலடி, அந்த சண்டை போட்ட பையன் தான் கிட்ட வந்து ஏதோ திறந்து விட்டான். அதுக்கப்புறம் இப்படி ஆயிட்டு. அட கடவுளே, நான் நினைச்சது சரியா போச்சு. அந்த பையன் அந்த பிள்ளைக்கு செவனை வச்சு விட்டுட்டான். பத்தியா, ஏதோ பிள்ளை கிட்ட வந்து திறந்து விட்டான். அதான் பிள்ளை இப்படி பைத்தியம் மாதிரி சிரிக்கா. ஐயோ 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 ஐயோ, நான் என்ன செய்வேன்? என் பிள்ளை எங்கேயாவது கொண்டு போய் மந்திரிக்கணுமே.
ஏம்மா லூஸ் மாதிரி பேசாத, வேற ஏதாவது இருக்குமா? கொஞ்ச நேரம் அவ்வளோ ஃப்ரீயா விடு. ஏன்டி லூஸ் மாதிரி சிரிச்சிட்டு கிடக்க?
நான் சிரிக்கவே இல்லை. இன்னைக்கு நான் எரிச்சல் இருக்கேன் தெரியுமா? நான் எங்க சிரிச்சேன்? எம்மா என் பிள்ளைக்கு பேய் அண்டிட்டேன். என் பிள்ளையை எப்படி சரி பண்ணுவேன் கடவுளே?
எம்மா எதுக்கு அழுதுட்டு இருக்க?
பிள்ளைக்கு பேய் பிடிச்சதுன்னு தெரிஞ்சதுன்னா யார்கிட்ட இவளை கல்யாணம் கட்டுவா? இவ வாழ்க்கையே நாசமாயிருமே. எம்மா பேய் எல்லாம் பிசாசு இல்ல, நீதான் பெரிய பேய். அம்மா என் பிள்ளை இப்படி எல்லாம் பேசவே செய்யாது. என் பிள்ளைக்கு ஏதோ ஆயிட்டு உடனே எங்கேயாட்டு போனோம், துஷ்டிக்கெல்லாம் போகல. நீ உடனே என் கூட வா, ஏதாட்டும் மந்திரவாதியை பார்த்து சரி பண்ணுவோம். எம்மா அவன் ஏதோ கேஸ் தான் திறந்து விட்டான், ஒண்ணும் இல்ல. வியாதியில போறவன் கேஸ திறந்துட்டு பிள்ளைய கொல்ல பாத்திருக்கானே. ஏட்டி நான் உடனே கூட்டு போறேன் ஏட்டி. ஆ, நீ யாரு வந்தாலும் சொல்லாண்டா. எம்மா நான் வரல. உள்ள இருக்கிற பேயெல்லாம் சிரிக்குது இப்படி கிடந்து பிள்ளைகிட்ட. இம்மா இதுக்கு பேட்ட பேசும் பயமா இருக்கு. ஏய் பேய் ஓடு ஓடு ஓடு. எம்மா நான் பேய் இல்ல. இங்க பாரு, என் ரெண்டு மவளுக்கு மட்டும்தான் நான் அம்மா. கண்டு கண்ட பேயெல்லாம் நான் அம்மான்னு கூப்பிட்டா எனக்கு கெட்ட கோவம் வந்துரும். பயப்படலாம் மாட்டேன். ஒழுங்கா அமைதியா கிளம்பு.
ஐயா அக்காவுக்கு இப்படி ஆயிட்ட.
ஏய் எல்லாரும் சீக்கிரமா வாங்க, சீக்கிரமா வாங்க.
எங்க டீ சீக்கிரமா கூப்பிட்டுட்டு இருக்க?
பங்கஜக்கா மவர்கால சத்யாவுக்கு பியாய் பிடிச்சிருச்சான். அக்கா இங்க மந்திரிக்க கூட்டு போயிருக்காவோ பங்கஜக்கா. வாங்க நம்மளும் போவோம்.
அது எப்படி பிடிக்கும்? தங்கச்சிக்கு மெண்டல் பிடிச்சிட்டா
என்னமோ தெரியலையே, புதுசு புதுசா உருட்டதாவல. வாங்க போவோம். அந்த பிள்ளை முடிய கிடிய விரிச்சு போட்டு பரட்ட மாதிரி தெரியும். அதனால அவ அம்மாவே அப்படி நினைச்சிட்டாலோ என்னமோ. அப்ப அந்த பிள்ளைக்கு ஒரு முட்டையை போட்டு விட்டுற வேண்டியதா.
இது நம்ம நல்லா இருக்கிற பிள்ளைய பியாயி மூட நம்பிக்கையில என்ன பண்ண போறா அவ்வளவு தெரியலையே. முதல்ல போய் பார்ப்போம். அம்மா குதிரவால் சாமியாரே, என் மவ காலேஜ் போயிட்டு வந்ததுலேருந்து சிரிச்சுக்கிட்டே இருக்கா, என்னன்னே தெரில. எந்த பியாய் அண்டிட்டோ தெரில. எப்படியாவது குணப்படுத்துங்கம்மா, உங்களை தேடி வந்துட்டேன்.
<laughs> ஆளா காளா, நீ எந்த ஊரு மாலா?
அம்மா எதுக்கு இப்படி பண்ணிட்டு இருக்க? இப்படிதான் தாயி, இப்படிதான் வந்ததுல இருந்து சிரிச்சுக்கிட்டே இருக்க. எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. எப்படியாவது பேய விரட்டிருங்க, யாருக்கும் தெரியக்கூடாது. வாலிப பிள்ளை பத்தியில நாளைக்கு கல்யாணம் கட்டுறது ரொம்ப கஷ்டம்ல.
இந்த குதிரவால் தாயை தேடி வந்தவங்க ஒரு நாளும் வெக்கப்பட்டு போறதா சரித்திரமே இல்லை. ஜெய் கூணமண்ண கண்ண சொன்னா.
தாயே உன் காலில் விழுந்து கெஞ்சி கேட்கமா, என் பிள்ளைய விட்டுருமா, என் பிள்ளை பாவம், ஒரு உலகத்துல வேற ஆளே கிடைக்கலையா? ஏம்மா நீ ஒரு மெண்டல்.
இந்த பேய் எங்க இருந்து வந்திருக்கு தெரியுமா? இது சுடுகாட்டுல இருந்து நேரா இங்கதான் வந்திருக்கு. ஒண்ணுமில்ல, உன் மவளை ஒரு தண்ணி தொட்டிக்குள்ள ஒரு நாள் பூரா ஊற போட்டு அதுக்கப்புறமா ரெண்டாவது நாள் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா
ஆ சொல்லுங்கம்மா, சொல்லுங்க தாயி.
கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா சாட்டை எடுத்து அடி அடின்னு அடிச்சு.
குதிரவால் பாட்டி வேண்டாம், வலிக்கும். எம்மா பேய் அடிக்கணும், என் பிள்ளையெல்லாம் அடிப்பாவோ, என் பிள்ளைக்கு இப்படி ஒரு நிலைமை வந்துட்டு கடவுளே நான் என்ன செய்வேன்? குதிரவால் சாமியார் தாயி அடிக்காம விரட்ட முடியாதாம். பூஜை கீஜை மந்திரம் தந்திரம் ஏதாவது பண்ணுங்களேன்.
இதோட சிரிப்பு ரொம்ப அதிகமா இருக்கிறத பார்த்தா இது ரொம்ப பெரிய பேய், அதாவது ரொம்ப பழங்காலத்து பேய் மாதிரி தெரியுதுமா. அதனால அடிச்சுதான் விரட்டணும். நீ கவலைப்படாத, உன் மவளுக்கு ஒன்றும் ஆகாது.
அம்மா இங்க இருந்து என்ன கூட்டு போமா. குதிரவால் தாயி எத்தனை நாள் ஆகும், எவ்வளவு செலவாகும்?
இன்னைக்கு நைட்டு ஃபுல்லாக தண்ணிக்குள்ள முக்கி முக்கி சாட்டை கொண்டு அடிக்கணும்.
நாளைக்கு அதே போல செஞ்சோன்னா நாளைக்கு நைட்டோடி பேய் போயிருமா. இதுக்கு அவர செலவு மந்திர செலவு ஐம்பதாயிரம் ரூபா.
அம்மா குதிரைவால் பாட்டியா ஏமாத்துது. தாய் ஏதோ ரேட்டு குறைப்பியலா?
இல்லம்மா, கண்டிப்பா ரேட்டு குறைக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. பேய் உக்கரத்துல நின்று தலைகீழ ஆடுது.
எம்மா ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு நான் எங்கேயாவது கடன்லாம் போய் வாங்கிட்டு வரணும். என்ன செய்யன்னு தெரியலையே. என் மாப்பிள்ள தான் பேங்க் புக்ல ஒரு எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய் போட்டு வச்சிருக்காரு. அதுல ஒரு ஐம்பது தான் எடுக்கணும் போல.
அப்புறம் ஒரு முக்கியமான விஷயமா, மேற்கொண்டு பூஜை சாமான்லாம் வாங்குறதுக்கு ஒரு இருபத்தஞ்சு ஆகுமா. எழுபத்தஞ்சு எடுத்துட்டு வந்துரு.
எம்மா குதிரைவால் பாட்டி ஏமாத்துறா. சூ சும்மா கிடப்பாய, என் பிள்ளைய மாட்டி விடாத.
ராத்திரியும் ஆயிட்ட, எங்க போயிருப்பான்னு தெரியலையே. ஏன் நம்ம ஊர்ல ஒரே ஒரு பொம்பளை தான் இருக்கு, குதிரைவால் சாமியார். கண்டிப்பா அங்கதான் கூட்டு போயிருப்பா.
எது நம்ம பேரு குதிரைவால் சாமியாரு ரெட்டை குடுமி சாமியாருன்னு.
நம்ம ஊரில் பிஐ பிசாசுலாம் விரட்டத்துக்கு ஃபேமஸ் ஆனது குதிரவால் சாமியார் தான்.
அதை நல்லா போய் சொல்லிட்டு கிடக்கும். நல்லா ஏமாந்துட்டு கிடக்காவோ எல்லாரும்.
என்னன்னு தெரில, அங்கே போகலன்னா பக்கத்து ஊருக்கு தான் போயிருக்க முடியும். ஆனால் பக்கத்து ஊருக்கு ஒத்தியெல்லாம் அந்த அக்கா போகாது, அதனால அங்கே தான் போயிருக்கும்.
நம்மகிட்ட ஒரு வார்த்தை சொல்லாம ஓடிட்டு பாரு இந்த பங்கூசு.
இப்போ ஒரு முக்கியமான பூஜை இருக்குமா, கொஞ்சம் ஓரமா இருந்துக்கோ, பயந்துராத.
சரி தாயி.
ஆ ஆ ஆ ஆ.
ஏம்மா பயமா இருக்க? எம்மா எம்மா எனக்கு பயமா இருக்குமா, எனக்கு கூப்பிடுமா. எம்மா இந்த பாட்டியை பார்க்க எனக்கு பயமா இருக்கு.
ஜங்கா புங்கா செங்கா நான் தாவணி போட்ட மங்கா. ஜங்கா புங்கா செங்கா நான் தாவணி போட்ட மங்கா. மந்திரத்தை சொல்லுமா, மந்திரத்தை சொல்லு.
சங்க புங்க சிங்கா நான் தாவணி போட்ட மங்கா. சங்க புங்க சிங்கா நான் தாவணி போட்ட மங்கா.
ஜங்கா புங்கா செங்கா நான் தாவணி போட்ட மங்கா. யாத்த இது பைத்தியம் பிடிச்ச கிளவி மாதிரிலாம் தெரியுது. யாத்தாடி வை.
பாட்டி பரவச நிலையில ஆடிட்டு கிடக்காவல.
ஜங்கா புங்கா செங்கா நான் தாவணி போட்ட மங்கா. அக்கா புக்கா தெருவெல்லாம் கக்கா.
ஏ கடவுளே, இது என்னது?
உஜல குசம்ப சிரஞ்சேவி தடுக்கி விழுந்து செத்தானே பேயானான். லப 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 சுப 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 கண்டாங்கே சொண்டாங்கே.
சுண்டாங்கியா? அது என்ன சுண்டாங்கி?
துடிச்சு துடிச்சு ஆடும், பிடிச்சு பிடிச்சு ஓடும். ஜக்கா மக்கா அக்கா விக்கா சுக்கா நக்கா டும் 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 டும். எம்மா இது கண்டிப்பா கன்ஃபார்மா மெண்டல் கிழவி தான்.
நிறுத்துங்க. ஏ கிழவி நிறுத்து.
யார் இந்த சாத்தான்கள் பூஜையை தடுக்கிறது?
சுந்தரி nettavalli இளிச்சக்கா வாங்க வாங்க. I am friends.
வெளியே போங்க.
போய் சொல்லி ஊரை ஏமாத்திட்டு இருக்க கிழவி, இரு வாரேன்.
தப்பு மேல தப்பு பண்ற.
ஏடி சத்யா, உனக்கு என்ன ஆச்சுடி சொல்லு. நீங்களாவது கேட்டீங்களா? ஐயத்த, கிளாஸ்ல இருக்கும்போது அந்த பையன் ஏதோ ஒரு கேஸ கொண்டு வந்து மூஞ்சில விட்டான். அதுக்கப்புறம் சிரிப்பா வந்துட்டு இருக்கு. சரியே ஆவலத்த. அட கடவுளே, இவ்வளவுதான் விஷயமா? இது சப்ப மேட்ரு. உங்க அம்மைய பத்தி என்ன வேலை பார்த்துக்கிட்டு இருக்குன்னு? ஏ பிறவி பைத்தியம் பங்குசு, அது ஒண்ணுமில்ல, அது ஒரு கேஸ் தான். அது சிரிக்கிற கேஸ். அதை தான் திறந்து விட்டுருக்கா இவன் மூஞ்சில. அதான் பிள்ளை சிரிச்சிட்டு இருக்கா. அது கொஞ்ச நேரத்துல சரியா போயிடும். நல்லா தண்ணி குடிக்க சொல்லி குளிக்க வை, அதெல்லாம் அப்படியே இறங்கிரும். அதை விட்டுட்டு மெண்டல் கணக்கா பண்ணிட்டு இருக்கா. பேயெல்லாம் பேச சொல்லட்டி. சுந்தரிமா, உனக்கு இதெல்லாம் தெரியாதுமா, நீ சின்ன பிள்ளைத்தனமா பேசிட்டு இருப்ப. பூஜையை முடிக்க விடுமா. ஏட்டி உங்க அம்மா உனக்கு கொன்றுவான்னு நினைக்க. என் பேச்ச கட்டி எந்திரிவா.
இவளுக்குள்ள ஒரு பெரிய பேய் இருக்கு, அது இந்த சின்ன பைய காப்பாத்த வந்திருக்க. ஏய் வெளிய போடி ஜுண்டா டுண்டா மங்கண்ட.
ஏ கிழவி, வயசான காலத்துல போய் ரெஸ்ட் எடு. என்ன பண்ணிட்டு இருக்க? மந்திரம் போட்டுட்டு இருக்க. இனி வாட்டி.
ஆளும் மண்டையும் பாரு, என்ன பெரிய முடி வச்சிருக்கு.
ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டீங்க.
ஆமா, ரொம்ப பெரிய தப்பு தான் உன்கிட்ட வந்தது. ஆளு மண்டைய மாதிரி ஏடி வாட்டி. அம்மா, அந்த அத்தை சொன்னது உண்மைதான். அது கேஸ். ஐயோ, தேவையில்லாத வேலையை பார்த்து சுந்தரி இப்படி எல்லாம் செய்யாதம்மா, தயவு செஞ்சு முடிச்சு விட்டுறட்டுமா. குதிரை கிழவி, இந்த பங்குஸ்குள்ள ஏதாவது இருக்கும், அடிச்சு வரட்டு. அந்த பையன் அடிச்சு வரட்டு, இந்த பிள்ளைய விட்டுரு.
பிள்ளை நல்லா இருக்கா, ஒன்றும் இல்லை. மெண்டல் கணக்காக கூட்டு வந்து உட்காந்துருக்கிறத பாரு, பின்னாடி உட்காந்துக்கிட்டு இழுவிக்கிட்டு இருக்கு ஆளு மூஞ்சி. ஐ பழம் வந்ததுக்கு பழம் கிடச்சிருக்கு.
அட அட அட, என்ன அழகு, எத்தனை அழகு, வாய்க்குள்ள பல்லு அழகு. குடும்ப மாலை நான் போட்டுக்கிறேன். விளக்கையும் கூட டீ கிளவி. ஏ ஜுண்டக் மண்டக், நான் தான் குதிரவாளு சாமியாரு, நான் தான் குதிரவாளு சாமியாடி, என் கூட வந்து டான்ஸ் ஆடுங்கட்டி. ஓய், பெரிய பெரிய தப்பு பண்ணிட்டு இருக்கீங்க. அடிங்கொய்யால பெரிய தப்பா? ஆள் மண்டி மாதிரி சின்ன பிள்ளைய பிடிச்சி வச்சுக்கிட்டு தண்ணியெல்லாம் முக்கணும், சாட்டையில் அடிக்கணும். மாமா ஒன்னி அடிக்கேன், அடிச்சு தும்சம் பண்ணுங்கள் இந்த கிழவியை.
ஏன் எப்பவும் மத்தாளுக்கு அடிக்கிற மாதிரி அடிச்சிடாதீங்க டி. நாளைக்கு மண்டையை போடுற கிழவி கொலை கேஸ்ல உள்ள போயிருவோம். அது அப்படியே போட்டுட்டு ஓடுங்க ஓடுங்க.
சுந்தரி அம்மா, நீங்கள் சரியாக சொன்னீர்கள், அது உண்மை. இந்த கிழவியை அடித்துவிட்டு நாம் ஜெயிலுக்கு போக வேண்டிய அவசியம் இல்லை.
நல்லா நடிக்காத, கையில பழத்தட்டு இருக்கு, கீழே வச்சா நாங்க யாரும் தூக்கிறோம் தானே, அடிக்க மாட்டேக்க.
ஐயா கண்டுபிடிச்சிட்டால.
ஏமா பங்குசு, கண்ணீர் விட்டது போதும், வீட்டுக்கு வா.
ஆளை பாருங்க, ஆளை ஏமாத்துக்கார கிழவி. ஊருக்குள்ள நம்மளை பார்த்தேன் அடிச்சு விடுவோம் அடிச்சு. கிழவி மாலையை போட்டு கீழே பாடி ஆயிட்டு. வாங்க வாங்க, விளக்கு எடுத்து நெத்தியில வச்சிருவோம். இவன் பங்குசம் உனக்கு என்ன கல்யாணமா? ஆ மணப்பொண்ணு மேடையில் உட்காந்த மாதிரி உட்காந்துருக்க. வாமா எந்திரிச்சே.
நல்ல வேணும் பாட்டி உங்களுக்கு.
குதிரவால் பாட்டி ரொம்ப நன்றி. இந்த வயசான காலத்தில் இவ்வளோ பழம் வாங்கி வச்சிருக்கீங்க எனக்காண்டி. இந்த உதவியை நான் மறக்கவே மாட்டேன். போயிட்டாரே, நாளைக்கு பூரா எனக்கு இதான் பண்டம்.
குதிரவால் சாமியார் எங்களை மன்னிச்சிருங்க. இந்த பிள்ளைகளோ தேவையில்லாம பூஜையில எப்படி குழப்பி விட்டாளுவோ.
உனக்கு பெரிய கஷ்டம் வரும், நடக்கா இல்லையான்னு பாரு.
குதிரவால் சாமியாரே, சாபம் எதுவும் விடாதீங்க, பயமா இருக்கு.
ஆமாம், சொன்னோன்னே நடந்துரும். ஏ வாங்கக்கா.
எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய் போச்சே போச்சே. ரம் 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 கும் ஜும் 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 சம் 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 சம். இவங்க அவ்வளவு வரைக்கும் பிரச்சனையை கூட இந்தா கொடுத்துட்டேன். ஆ கேட்ட உடனே கொடுத்துட்டேன் பத்தியா குதிரவால் பாட்டி. டாடா பாய். உங்க யாரையும் நான் சும்மாவே விட மாட்டேன். உங்க ஒவ்வொருத்தர் வீட்டுக்கும் பேய அனுப்புறேன்.